அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி 10ஆம் வகுப்பு தமிழ் பகுதியை இயல் 1 பார்த்துட்ருக்கோம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். வாங்க நம்ம காணொலியை பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்குற பகுதி 10ஆம் வகுப்பில் இயல் 1ல் இருக்கிற ஏற்கனவே நம்ம பார்த்த பகுதியினுடைய தொடர்ச்சி பார்க்கலாம். தாவரங்களுடைய ஒவ்வொரு பகுதியை பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம குலை வகையை பார்க்கலாம். குலை வகை, தாவரங்களினுடைய குலை வகை, அதனுடைய காய்களையோ கனிகளையோ குறிப்பதற்கான குலை வகை. முதல்ல அவரை எப்படி இருக்கும்? அவரை எப்படி இருக்கும்? கொத்து கொத்தாக இருக்கும். அவரை கொத்து. துவரை எப்படி இருக்கும்? அதுவும் கொத்து கொத்தாக இருக்கும். அவரை, துவரை இதெல்லாமே கொத்துக்கள். வினாக்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அந்த அவரை கொடுத்துட்டு இது எது காய் வகை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். கொத்து வகையாக இருக்கும். அதே போல் குலை, குலை அப்படிங்கிறதுல எது? கொடி முந்திரி. கொடி முந்திரி. முந்திரி எப்படி இருக்கும்? குலையாக இருக்கும். அடுத்தது தாறு அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? வாழைத்தாறு. ஒரு வாழை சீப்பு அதிகமாக இருந்தால் அதுக்கு பேர் வாழைத்தாறு. அடுத்து கதிர் எப்படி சொல்லுவோம்? கேழ்வரகு கதிர் அப்படின்னு சொல்லுவோம். சோளம், சோளம் நல்லா விளைஞ்சிருக்குன்னா சோளக்கதிர் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் அலகு, அலகு அப்படிங்கிறது அலகு அல்லது குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல் அலகு, திணை அலகு அல்லது திணைக்கதிர், நெல் கதிர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது சீப்பு அப்படிங்கிறது எது? வாழைத்தாரினுடைய ஒரு பகுதி தான் சீப்பு. சீப்பு சீப்பாக இருக்குது வாழைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழைத்தாரினுடைய ஒரு பகுதியை தான் சீப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிங்க. கண்டிப்பாக இதில் இந்த மாதிரி உரைநடை பகுதியிலேருந்து ஒரு சின்ன சின்ன பகுதியாக இருந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். கண்டிப்பாக அங்கேருந்தும் ஒரு வினாக்கள் வரும். எல்லாமே முக்கியம் அப்படின்னு நம்ம படித்தா தான் நம்மளால் சரியாக விடைகளை எழுதவே முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா கெட்டுப்போன காய்கள்.
கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ப பெயர்கள் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா சூம்பல் அப்படின்னு சொல்கிறோம். நுனியில் சுருங்கிய காய்க்கு பேர் சூம்பல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி சிவியல், சுருங்கிய பழத்துக்கு பேர் சிவியலாம். சொத்தை அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா புழுப்பூச்சி அரித்த காய்கறிகளை தான் சொத்தை காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கத்திரிக்காயெல்லாம் உள்ள புழு இருக்குன்னா சொத்தை காய், அவரைக்காயில் புழு இருக்குன்னா சொத்தை காய் அப்படின்னு சொல்லுவாங்க. வெம்மல் எதை சொல்லுவாங்க? சூட்டினால் பழுத்த பிஞ்சுக்கு பேர் வெம்மல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அழியல் எதை அழியல் சொல்லுவாங்க? குழுகுழுத்த பழம், அதுக்கு பேர் அழியல் அப்படின்னு சொல்லுவாங்க. லகரம் பார்த்துங்க, பள்ளிக்கு வரக்கூடிய புது லகரம் அழியல். அழுகல் அப்படின்னு சொல்கிறோம், சிறப்பு லகரம் போட்டு அழுகல். குழுகுழுத்து நாரிய பழத்துக்கு பேர் தான் அழுகி போன காய் அல்லது பழத்துக்கு அழுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சொண்டு அப்படின்னு அதை சொல்கிறாங்க. பதறாய் போன மிளகாய்க்கு சொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பதர் காய் வந்து சரியாக வளைஞ்சிருக்காது, பதறாக இருக்கும், அதுக்கு பேர் வந்து சொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் அப்படியே கொடுத்துட்டு வினாக்களை கேட்கலாம். இப்போ மிளகாயினுடைய பதறிய காய்க்கு என்ன சொல்லுவாங்க? சொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இன்னும் 4 ஆப்ஷன் கொடுத்துடலாம். எது சரியாக இருக்கோ அதை தான் நம்ம வந்து விடையாக தேர்ந்தெடுக்கணும். எல்லாமே ரொம்ப முக்கியம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கோட்டான். எதை கோட்டான் காய் அப்படிம்பாங்கன்னா கூட்டான் அல்லது கூகை அப்படின்னு சொல்லுவாங்க. கோட்டான் உட்காந்துருந்தால் அது கெட்டுப்போன காய் அப்படின்னு சொல்கிறாங்க. தேரைக்காய், தேரை அமர்ந்திருந்தால் அதுக்கு வெறும் கெட்ட காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லிக்காய், தேரை அமர்ந்ததனால் கெட்ட தேங்காயை அல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஒல்லிக்காய், தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பழத்தோல் வகை. பழங்களுடைய மேற்பகுதி இருக்கு இல்லையா, அதை குறிப்பதற்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. தொலி, மிக மெல்லியதுக்கு பேர் தொலி.
அடுத்து தோல், நல்ல திண்ணமானதுக்கு பேர் தோலாம். தோடு, வன்மையானதுக்கு பேர் தோடு. ஓடு, மிக வன்மையானது, அதுக்கு பேர் ஓடு. குடுக்கை, சுரையினுடைய ஓடுக்கு பேர் குடுக்கை. மட்டை, தேங்காயின் நெற்றின் மேற்பகுதிக்கு பேர் மட்டை. உமி, நெல் கம்பு முதலியவற்றினுடைய மூடிக்கு பேர் நெல்லும் கம்பும். நெல்லுக்கு மேலே இருக்கு இல்லையா அரிசி வந்துடும், அரிசிக்கு மேலே இருக்கு இல்லையா அந்த தவிடு, அந்த தான் உமி அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பு, கம்புக்கு மேலே பாருங்கள் தோல் இருக்கும், அதை எடுத்துட்டால் உள்ள கம்பு மேலே இருக்கிறதுக்கு பேர் உமி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்து வந்து கொம்மை, வரகு, கேழ்வரகு, அதனுடைய உமிக்கு பேர் கொம்மை. இதில் வந்து இந்த சொற்களை கொடுத்துட்டு இது எந்த தானியங்களை பற்றி சொல்லுது அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். அதனால் ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப முக்கியமான பகுதி தான். அப்படி நினச்சிட்டு தான் ஒவ்வொரு பகுதியும் நம்ம படிக்கணும். இந்த சேனலை முழுசாக பாருங்கள். இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோக்குண்டான test link வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு அந்த டெஸ்ட்டையும் எழுதி பாருங்கள், சரிங்களா? அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். This Video Sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் வீட்டிலிருந்தபடியே என்னை வாங்கி மகிழலாம். நன்றி, வணக்கம்.